ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆசிரமம் சேவாதாரி செல்வண்ணே வீடு இன்னைக்கு பால் காய்ச்சு. புழுதிப்புரம் அவங்க வீடு வாங்கியிருக்க ஏரியா வந்து புழுதிப்புரம். நம்ம ஆசிரமத்துக்கு பக்கம்தான். ஆசிரமத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் ட்ராவலிங்கில் வந்துடலாம். எடுத்துருவான், நம்ம ஆளுகெல்லாம் வந்திருக்கன்றதை காமிக்கணும்ல. ஆ
காமிக்கணும்ல, எடுமா எடுமா.
ஆ எதுவுமே எடுக்கல. ஆ, ஒரு ஃபோட்டோவாச்சும் எடுக்கணும்ல. ஆ, நம்ம ஆசிரம மெம்பர்ஸ்
மழை வராது வராது வர வேணாம். அதே வர வேணாம்.
இவங்க வீட்டு ஓனர் அம்மா. என்னம்மா ரொம்ப ஆமான்றீங்க? ஆ, ஓனர் அம்மா இல்லையா? ஓனர் சாருன்றப்ப அப்புறம் ஓனர் அம்மா பக்கத்தில் வந்துடுவீங்கல்ல, ஹவுஸ் ஓனர். ஆ,
வீடை கட்டி வாடகை
சேட்டை ரெண்டும். சாமி ரொம்ப பாபாஜி போட்டோ வச்சிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து உள்ள என்ட்ரி ஆனவனையே பால்கனி மாதிரி. அடுத்து ஹாலு, இது ஹால். இது சின்ன ஓனர் அம்மா. ஆ, ஹாய் சொல்லு தீஷித். வீட்டு ஓனர், அடுத்த ஓனர் அவரு. இது கிச்சன். கிச்சன் அடுத்து டைனிங் ரூம். இது இது ஒரு பெட்ரூம். இங்க வந்து கெஸ்டெல்லாம் இருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். அடுத்து இது ஒரு பெட்ரூம். சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம மெம்பர்ஸ்.
அது இல்ல எங்கம்மா விளக்கமாறு. ஓகே, வீடு எப்படி இருக்குது பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடுன்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவு. அது வந்து அந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.
போடுறா, வயசு நீயும்.
சாப்பிடுவாங்களாம் டீச்சர். ம் வைக்கிறேன். ஓனர் அண்ணா.
அப்ப எங்க வீட்டு வாங்க சாமி. வாங்க.